அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் இப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்கான சனி வக்ர பெயர்ச்சியை பார்த்துட்ருக்கீங்க. சனி பகவான் ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வக்ரகதியில் கும்பத்திலேருந்து மகரத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். மறுபடியும் அதாவது பின்னோக்கி வருவார். இது வந்து ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சனி பகவான் வக்ரகதியில் தான் இருப்பார். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைக்குது. அதனால் என்னதான் மற்றதெல்லாம் பிரச்சனையாக இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வையினால் அது உங்களுக்கு பாசிட்டிவாக, அதாவது உங்களுக்கு சாதகமான விஷயங்களையே நிறைய மிகுதியாக தரும். சனி பகவான் உங்களுக்கு இந்த வக்ர பயிற்சியில் வக்ரத்தில் உங்களுக்கு உங்களுடைய இரண்டாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசிக்கு ஜென்ம சனியாக வருவார். ரெண்டாம் இடத்துல இருக்கிறத காட்டிலும் ஜென்ம சனியாக இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் பல விட பல விதத்தில் நல்லது தான் நான் சொல்லுவேன். அதாவது உங்களுக்கு உங்களுடைய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் இருந்ததுனால இத்தனை நாளைக்கு, அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வந்திருக்கலாம். நீங்கள் மற்றவர்களுக்காக ஏதேனும் உறுதிமொழியோ மற்றவர்களுக்காக பரிந்து பேசியோ சிபாரிசு செஞ்சோ அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். சில உங்கள் குடும்பத்தில் சில சில சஞ்சலங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டிருக்கலாம். அதெல்லாம் இந்த ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே மாறும். நவம்பர் பதினைந்து வரைக்கும் இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தை நல்ல நல்லபடியாக உபயோகிச்சுக்குங்க. நீங்கள் ஏதேனும் தவறான இடத்துல ஒரு வாக்கோ இல்லை மற்றவர்களுக்காக நீங்கள் சிபாரிசு செஞ்சுருந்தா அதை அதை வந்து நீங்கள் உங்களால் மா இப்போது போயிட்டு அதை வந்து மா இது பண்ண முடியும். நீங்கள் செஞ்ச தவறுகளை வந்து மாற்றிக்க முடியும். குடும்பத்தில் உங்களால் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தால் அதை சரி செய்து சரி செய்ய சரி சரி செய்யக்கூடிய காலகட்டம் தான் இது. மன்னிப்பு கோரலாம், இல்லை நீங்கள் செஞ்ச பிழையை வந்து திருத்திக் கொள்ளக்கூடிய காலகட்டமாக இது இருக்கலாம். அதனால் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக உண்டு. அது மட்டும் இல்லாமல் லக்னத்தில் இருந்து சனி உங்களுடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய கலத்திரஸ்தானத்தையும் பார்ப்பார் மற்றும் தொழில் ஸ்தானத்தையும் பார்ப்பார். அதனால் மூணு ஏழு பத்து ஆகிய இடங்களை பார்ப்பார். ஸோ தொழில் ஸ்தானத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் நீங்கள் பார்த்து உங்களுக்கு கொஞ்சம் சுலபமாக இருந்த வேலைகள் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஜூன் இருபத்தி ஒன்பதுக்கு மேலே வேலை பளு அதிகமாக இருந்தாலும் கடினமாக உழைத்தால் உங்களுக்கு அதுக்கான ஊதியம் கண்டிப்பாக உண்டு. சனி பகவான் எப்பவுமே வந்து கடின உழைப்புக்கு ஊதியம் கொடுக்கக்கூடியவர். அவர் தர்மகாரகன், கர்மகாரகன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் கடின உழைப்பு போட்டிங்கன்னா அதுக்கான உயர்வும் உழைப்பும் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதனால் தொழில் ஸ்தானத்தில் நீங்கள் இத்தனை நாள் இருந்ததை விட இந்த ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த மூன்று மாத காலகட்டங்களில் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் வந்து உழைக்க வேண்டிய காலகட்டம் இது. அதனால் பயப்படாமல் வேலை பளு இருந்தாலும் நீங்கள் வந்து உங்கள் வேலையில் சிர சிரத்தையோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்ர பயிற்சி பொதுவாகவே உங்களுக்கு மேன்மையை அளிக்கக்கூடியதாகத்தான் இருக்குது. குரு பகவானுடைய பார்வையினால் உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. தன வரவை பொறுத்த வரைக்கும் நன்றாகவே இருக்கும். இதுக்கு இதுக்கு முன்னாடி யார் கேட்டினா பணம் கொடுத்து அது வராமல் இருந்திருந்தால் அது கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டம் தான் இது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சிறு சிறு சண்டைகள் இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தியாகும். பிரிந்து சென்ற கணவன் மனைவி கண்டிப்பாக சேர்வார்கள். அது மட்டுமல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி உறவுக்கிடையே ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் தீரக்கூடிய காலகட்டம். குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா வேலை சார்ந்த இடத்துல உத்தியோகம் செய்யும் மகர ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக உயர்வு உண்டு. குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா கீழ்நிலை உரிமை என்று சொல்லக்கூடிய சில வகையான ஒரு இதுவில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொதுவாக மகர ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி வக்கிர பெயர்ச்சி அமோகமான பலன்களை கொடுக்கவே காத்து கிடக்கு. நன்றி, வணக்கம்.